omshanti. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 6, 2024. நாம் தவத்தினுடைய பாதையில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வருடத்தின் நமது லட்சியம் என்னவென்றால், நாம் ஸ்தூலத்திலிருந்து அவ்யக்தத்தை நோக்கி செல்ல வேண்டும். மிகுந்த சூக்ஷ்மமான நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த பாதையில் பல தடைகள் ஏற்படுகின்றன. மாயையையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. பாபாவின் மகா வாக்கியம் என்னவென்றால், உங்களுக்கு எந்த காமனையும் அதாவது ஆசையும் இல்லை என்றால் எதனையும் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. பலவிதமான ஆசைகள் இருக்கின்றன. சிறியவையாகவும் இருக்கின்றன, பெரிய ஆசைகளும் இருக்கின்றன. பொதுவாக நாம் மனிதர்கள் மீதும் ஆசை வைக்கிறோம். இவர் நான் கூறுவதை கேட்க வேண்டும், நான் கூறுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் கூறுவது போன்றுதான் இவர் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிறர் அவ்வாறு பல நேரங்களில் நடந்து கொள்ள முடிவதில்லை. பிறருடைய ஆசைகளை எப்போதும் நிறைவேற்றும் அளவிற்கு பல மனிதர்களிடமும் சக்தியும் இருப்பதில்லை. ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட ஆசைகளும் இருக்கின்றன, லட்சியங்களும் இருக்கின்றன, தனிப்பட்ட காரியங்கள் இருக்கின்றன. அவர்கள் எப்போதும் பிறருடைய ஆசைகளுக்கு வசப்பட்டு காரியம் செய்து கொண்டிருக்க முடியாது. எனவே நாம் நமது ஆசைகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். எந்த மனிதருக்கு எந்த ஒரு ஆசையும் இருக்காதோ, அவருக்கு எதுவுமே தேவையில்லையோ, அவர்தான் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆக முடியும். அவரே திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். மேலும் அவர்தான் உயர்ந்த தபஸ்வியாகவும் உயர்ந்த யோகியாகவும் ஆக முடியும். எனவே இந்த ஆசைகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபட்டு விடுவோம். பிற ஆசைகள் சூக்ஷ்மமானவையாகும். எனக்கு பெயர் கிடைக்க வேண்டும், புகழ் கிடைக்க வேண்டும், என்னிடம் என் மனதின் விஷயங்களை கேட்க வேண்டும், எனக்கு உச்சிதமான மரியாதை கிடைக்க வேண்டும், என்னிடம் ஆலோசனை கேட்கப்பட வேண்டும், எனக்கு எந்த அளவிற்கு தகுதிகள் இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும், என்னையும் முன்னேற்ற வேண்டும். இந்த ஆசைகளெல்லாம் மிகுந்த சூக்ஷ்மமானவையாகும். இவை மனிதரை திருப்தியற்றவராக ஆக்குகின்றன, கலக்கத்திற்கு ஆளாக்குகின்றன, ஆங்காங்கே துக்கத்தில் தள்ளிவிடுகின்றன, நிராசைக்கு ஆளாக்குகின்றன. சில இடங்களிலோ அனைத்தையும் விட்டுவிட்டு மனிதர்கள் பிரிந்தே சென்று விடுகிறார்கள்.
பகவானை கூட விட்டு சென்று விடுகிறார்கள். யார் சுயத்திற்குள் சூக்ஷ்மமாக பல சக்திகளையும் நிறைத்து கொள்ள விரும்புகிறார்களோ அவர்கள் தனக்குள் சூக்ஷ்மமான ஆசைகள் இருக்கின்றனவா என்று சோதனை செய்ய வேண்டும். இந்த சூக்ஷ்மமான சக்திகள், ஈஸ்வரிய சக்திகள் எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடியவையாகும். மேலும் எப்போது மனிதர் இந்த சூக்ஷ்மமான ஆசைகளை தியாகம் செய்து விடுவாரோ அப்போது சூக்ஷ்ம சக்திகள் அதிகரிக்கின்றன. மேலும் அப்போதுதான் அவர் அனைத்தையும் எளிதாக எதிர்கொள்ள முடியும். எதிர்கொள்வது என்றால் ஸ்தூலமான ரூபத்தில் சண்டையிடுவது என்று பொருள் அல்ல, சூக்ஷ்ம ரூபத்தில் எதிர்கொள்வது. அதாவது எந்த விஷயம் வந்தாலும் சரி, மனதின் மீது அதன் தவறான தாக்கம் ஏற்படக்கூடாது. மனம் திசை திரும்பி விடக்கூடாது. மகிழ்ச்சி அழிந்து விடக்கூடாது. மனநிலை சீர்குலைந்து போகக்கூடாது. சுயமரியாதை அழிந்து விடக்கூடாது. இதன் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இதுவே எதிர்கொள்வதாகும். பல இடங்களில் சகித்து கொள்ள வேண்டியும் இருக்கிறது. சகித்து கொள்வதே மிக அழகாக ஒரு விஷயத்தை எதிர்கொள்வதாகும். கடந்த காலத்தின் சில விஷயங்களை உள்ளடக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்த கால விஷயங்களை மறப்பதனால் நமது உள்ளுணர்வுகள் அழகாக இருக்கின்றன, பாவனைகள் நன்றாக இருக்கின்றன. அப்போதும் கூட எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அதிகரிக்கிறது. எனவே நாம் சுலபமாக எதிர்கொள்ள முடியும். ஆனால் பொதுவாக சர்வசக்திவான் தந்தையை மறந்து போவதனால்தான் நம்மால் எதிர்கொள்ள முடியாமல் போகிறது. நன்றாக கவனம் செலுத்துவோம். புரிந்து கொள்வதற்கு எளிதான விஷயம்தான். எனக்கு யாரது துணை கிடைத்து கொண்டிருக்கிறது? யார் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்? சர்வசக்திவான் தந்தை எனக்கு கிடைத்து விட்டார். அவரது உறுதுணை கிடைத்த பின்பு வேறு யாருடைய துணையும் அவசியமல்ல. அவரது துணை நம் அனைவரையுமே உயர்த்தக்கூடியதாகும். நம்மை கவலையற்றவராக ஆக்கக்கூடியதாகும். நாம் யாருடன் இருக்கிறோமோ அவரது அதிர்வலைகள் நமக்குள் நிறைந்து கொண்டே இருக்கின்றன. உலகாயத வாழ்விலும் கூட நாம் இயற்கையோடு வாழ்கிறோம் என்றால் இயற்கையின் சூழல் நம் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வெப்பத்தின் தாக்கம், குளிர்ச்சியின் தாக்கம், தென்றலின் தாக்கம், இவற்றை நாம் கண்கூடாக காண்கிறோம். அதே போன்று பகவானுடைய துணையின் ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்திருப்போமானால் அவரது அதிர்வலைகளை அனுபவம் செய்ய முடியும். அவரது அதிர்வலைகள் நமக்குள் நிறைந்து கொண்டே இருக்கும். எனவே மிக நன்றாக ஸ்தூலத்திலிருந்து அவ்யக்தமாக கூடிய இந்த வருடத்தில் தொடர்ந்து முன்னேறுவோம். மேலும் இந்த ஆசைகளிலிருந்து விடுபடுவதற்கான லட்சியத்தை உருவாக்கிக் கொள்வோம். அப்போது மிக உயர்ந்தவராக ஆகிவிடுவோம். omshanti.